Hello Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட pradeep ஆண்டனி வந்து சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்க போகுது. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபல Actress நடிகை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்க போகுது. நம்ம என்ன இதுன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்மளோட pradeep ஆண்டனி லேட்டஸ்ட்டாக ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு அவரை வந்து கூப்பிட்ருக்காங்க போல இருக்குது. அங்கே ஒரு மாசாக போயிட்டு வந்து மாசாக வந்திருக்காரு. எல்லாருமே இப்போ அதை என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு டைட்டில் வின்னருக்கு கூட இவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல, ஆனால் வந்து இவருக்கு இவ்வளோ பேர் ரெஸ்பான்ஸ் கிடைக்கிது. ஸ்கூல்ஸ்லலாம் அவரை இன்வைட் பண்ணுறாங்க. ஒரு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அமிச்ச ஒரு நபரை ஸ்கூல்ஸில் இன்வைட் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து அங்கே சால்வை போத்திருக்காங்க, ரெட் கார்பெட்டில் வர வச்சுருக்காங்க, அவர் அங்கே குத்துவிளக்கு ஏற்ற வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவரை பேச வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப ராஜ மரியாதையோட நடந்திருக்கு. இப்போ அந்த ஃபோட்டோஸை நம்மளோட pradeep ஆண்டனி அவரோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்த ஃபேன்ஸ் அண்ட் ரசிகர்கள்லாம் ரொம்ப கொண்டாடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இன்னுமே அவரோட வந்து அந்த இது வந்து இன்னும் வெளியே போகலை, எந்த ஒரு பேட்டியுமே கொடுக்காம இருக்காரு. அப்பயுமே வந்து அவரை பற்றியான நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியா இந்த அளவுக்கு ஃபேமஸாக இருந்துகிட்டு இருக்கு. இது எவ்வளோ ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களோட கருத்துக்களையும் அவரோட அன்பையும் வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில் அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட pradeep ஆண்டனி கிட்டத்தட்ட வந்து அவர் அங்கே பேசும்போதே வந்து நிறைய சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட மக்களோட அன்புக்கு ரொம்பவே நன்றி, நான் வரேன்னு சொல்லி என்னை வந்து இங்கே கூப்பிட்டுருக்க இந்த ஸ்கூல்ஸ்க்கு ரொம்பவே நன்றி, நான் வரேன்னு சொல்லி இங்கே நிறைய பேர் வந்திருந்தீங்க, அதுவுமே எங்களுக்கு ரொம்பவே நன்றி, எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு அவரையும் pradeep ஆண்டனி பேசியிருக்காரு. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தனுஷ் படத்தில் நடித்த, நம்மளோட கர்ணன் படத்தில் நடித்த நம்மளோட ஹீரோயின் ரஜிஷா விஜயன் அப்படின்றவங்க தான் இப்போ வந்து திருமணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இவங்க நம்ம கர்ணன் படத்தில் நடிச்சிருந்தாங்க, அப்புறம் ஜெய்பீம் படத்தில் நடிச்சிருந்தாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு லேட்டஸ்ட்டாக திருமணம் ஆக போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது திருமணம் யார் கூட ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல ஒளிப்பதிவாளர் நம்மளோட டோபின் அப்படின்றவர் கூட தான் திருமணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம டோபின் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவரோட ஃபோட்டோ ஒன்று பதிவிட்டிருக்காரு. அந்த பதிவிட்டு அதில் கேப்ஷனில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு நாட்கள் உங்க கூட வந்து பயணம் பண்ணியிருக்கேன், இன்னுமே வந்து பயணம் பண்ண நான் வந்து காத்துட்ருக்கேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டேஸஸாக வந்து கிட்டத்தட்ட லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ வந்து அவங்க கூடிய சீக்கிரம் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியே வந்துட்டுருக்கு. ஸோ இவங்க கிட்டத்தட்ட வந்து மலையாளத்துலேருந்து இங்கே வந்து ஒரே படத்தில் வந்து கிட்டத்தட்ட ஃபேமஸ் ஆகி அடுத்தடுத்த படங்களை கமிட் ஆகி நடித்த ஒரு ஹீரோயினில் இவங்களும் வந்து வரிசைப்படுத்துவாங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் கூடிய சீக்கிரம் மேரேஜ் அப்படின்னும் போது ரசிகர்கள்லாம் வந்து ஏ சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்களோட கமெண்ட் செக்ஷனில் அவங்களோட அன்பை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நியூஸில் உங்களுக்கு எது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு, எது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ் பண்ணுறோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.